வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் குரு பகவான் எரிப்பில் ரிஷபம், சிம்மம், மிதுனம் ஆகிய இந்த 3 ராசி மக்கள் பொருளாதார நிதி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். சோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் எரியும் போது வெவ்வேறு ராசி மக்களுக்கு வெவ்வேறு பலன்கள் ஏற்படும். சில அறிகுறிகள் இந்த காலகட்டத்தில் நல்ல நிதி விளைவுகளை பெறும், மற்றவர்களுக்கு இது கடினமான காலமாக இருக்கும். இப்பொழுது மே 2024 குரு பகவான் எரியும் போது மக்களின் நிதி நிலைகள் முழுவதும் வெவ்வேறு முடிவுகளை காணக்கூடிய சூழல் இருக்கிறது. சோதிடத்தில் வியாழன் கிரகத்தின் முக்கியத்துவம், வியாழன் எரியும் தேதி மற்றும் நேரம் மற்றும் இந்த காலகட்டத்தில் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளும் ராசி அறிகுறிகள் பட்டியல் நாம் பார்ப்போம். வியாழன் எரியும் நேரம் என்பது மே மாதம் 3ஆம் தேதி 2024 அன்று வியாழன் ரிஷபத்தில் எரிகிறார். சுக்கிரன் ரிஷபத்தை ஆளும் கிரகமாக ரிஷபத்தில் அவர் வீற்றிருக்கிறார். தற்சமயம் அவர் மேஷத்தில் வாசம் செய்கிறார். சுக்கிரன் மற்றும் வியாழன் இடையே ஒரு பகை உறவு உள்ளது. இப்போது வியாழன் சுக்கிரன் ஆளப்படும் ரிஷபத்தில் எரிகிறார். இதனால் கிரகத்தின் இயற்கையான போக்குகள் சக்தியற்றதாக தோன்றும், அது இருக்கிறது. இந்த காலம் புதிய காதல் உறவை தொடங்குவதற்கு சாதகமாக இருக்காது மற்றும் திருமண உறவுகளுக்கு மங்களகரமாகவும் இருக்க முடியாது. சூழல்கள் சற்று சங்கடங்களை உருவாக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லா ராசி மக்களுடைய வாழ்க்கையில் தவறான விளைவுகள் ஏற்படக்கூடும். மேலும் இவர்கள் சுபகாரியங்கள் வெற்றிக்கான சரியான வழிமுறைகளை இணைக்க கவனமுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசியில் வியாழன் எரிப்பில் ரிஷபம், சிம்மம், மிதுனம் ஆகிய இந்த 3 ராசிக்காரர்களை நிதி பிரச்சனை சந்திக்கக்கூடும் என்று பார்த்தோம். அவை பற்றி பார்ப்போம். ரிஷபம். ரிஷபராசி மக்கள் ரிஷபராசியில் வியாழன் சுபகிரகத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த எரியும் நேரத்தில் சற்று கவனத்தை செயல்பட வேண்டும். எச்சரிக்கையுடன் உங்கள் பணத்தை நீங்கள் கையாள வேண்டும். உங்களுக்கு நிலையான வருமானம் இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் ரிஷபராசி மக்கள் பணத்தை சேமிக்க முடியாமல் சிரமப்படுவார்கள். வரவு ஒன்று, செலவு இரண்டாக இருக்கும். இதனால் இவர்கள் எதிர்காலத்தில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க சூழல் இருக்கிறது. எனவே தங்களது நிதி நெருக்கடிகளை பொறுமையாக சமாளிக்க சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு நிதி முடிவையும் எடுப்பதற்கு முன் கவனமாக சிந்தித்து தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதும் அல்லது தள்ளி வைப்பதும் சிறந்த விஷயமாக இருக்கும். ரிஷபராசி மக்கள் இதை பின்பற்ற முடியாமல் போனால் தங்களுடைய நிதி நிலை மிகவும் மோசமடைந்து சிக்கலில் ஆழ்ந்து துன்பம் பெறுவார்கள். அடுத்து சிம்மம்.
சிம்மராசி மக்களுடைய நிதி வாழ்க்கையில் வியாழன் எரிப்பு சாதகமான பலன்களை தராது. இந்த விஷயத்தில் இவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் பணப்புழக்கம் குறைவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. ரிஷபராசி சிம்ம ராசி மக்களுடைய வருமான ஆதாரம் குறைந்து அதன் காரணமாக இவர்கள் பல நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும் சூழலும் இருக்கிறது. ஆகவே சிம்மராசி மக்கள் தங்களது பொருளாதார நிதி வாழ்க்கையில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும் நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் உங்களுடைய பணத்தை நீங்கள் கையாள வேண்டும். இந்த சார்ந்த பணக்கவலைகளை ஏற்படுத்தும் சூழலில் மற்ற எந்த வகையிலும் நீங்கள் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஆகவே சிம்மராசி மக்களுக்கு வியாழன் சுடர் பல்வேறு பிரச்சனைகளையும் அது சார்ந்த சங்கதிகளையும் ஏற்படுத்தும். பண பற்றாக்குறையால் பல சிரமங்கள் சந்திக்க நேரிடும் உங்களுக்கு. இதனால் சிம்மராசி மக்கள் தங்கள் மற்றும் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய சிரமப்படுவார்கள். இருந்தாலும் முக்கிய செலவுகளை செய்வதற்கு நீங்கள் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவை எவை உங்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செலவு செய்ய நீங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். அடுத்து மிதுனம். மிதுனராசி மக்களுக்கு ரிஷபராசியில் வியாழன் எரியும் இந்த காலம் கடினமாக இருக்கும். நீங்கள் அதிக லாபம் ஈட்ட முடியாது இந்த நேரத்தில். இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும் அந்த நேரத்தில். இருப்பினும் தங்களுக்கு செலவுக்கு உரிய பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பதற்கு உங்களால் முடியாது. அது சார்ந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கும் அதிக வாய்ப்புகள் உங்களிடம் வந்து சேராது. நீங்கள் பணத்தை சேமிக்க முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே மிதுனராசி மக்கள் தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவதும் நல்லது. வங்கி சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். சேமிப்பை கரைவிடாமல் பாதுகாப்பது உங்களுக்கு வருங்காலத்தில் நல்லதாக இருக்கும். இதனால் இந்த நேரத்தில் தங்களது சேமிப்பிற்கான துல்லியமான நகர்வுகளை அது சார்ந்த சிந்தனைகளை மேற்கொள்வது இன்றியமையாததாக உங்களுக்கு இருக்கிறது என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் அதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.